Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? உங்களுடைய முடிவு திடீர் திடீர்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய சிந்தனை விருச்சக ராசி என்பது நிறைவேற்ற இருக்கும். ஏன் திடீர் முடிவு எடுப்பாங்க? இது காலபுருஷனுக்கு 8வது ராசிங்க. பயங்கரமான சிந்திக்கக்கூடிய ராசிங்க இந்த ராசி. பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். விருச்சக ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு குணம் இவங்கள்ட்ட உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்க ராசி பிரகாரம் பார்க்கும் போதுனா அந்த விருச்சக ராசியில பிறந்தவங்க இது மோட்ச ராசி. மருத்துவம், இந்த மறைமுக விஷயத்தை தேடுறது, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை, அடுத்து வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க அந்த விருச்சக லக்னம் வரும், இல்ல விருச்சக ராசியில இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்குங்க. ஒரு காரியம் நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான், மைண்ட் செட் தான் ஓடிக்கிட்டே இருக்கதான் விருச்சகம். அதான் அது 8வது ராசியா வச்சாங்க. அதனாலதான் இவங்களுடைய குணம் பாக்குறது ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்லா அன்பா காட்டக்கூடிய நபர் நீங்க தான், சரிங்களா? பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல உங்களுடைய ஆக்ஷன் இருக்கும் எல்லாமே. ஆனா பழகிட்டா நல்ல தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் விருச்சக ராசி என்பவர்கிட்ட. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். நான் எல்லா வீடியும் சொல்றதுதான், பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசை புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு அதை மேட்ச் பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கும், பலன் மாறாது. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இங்க உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உயிருங்கிறது என்ன? உங்க விதி ஜாதகம் தான். விதி ஜாதகம். நீங்க ஏதாச்சும் நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. விருச்சக ராசியில என்ன வரும்? விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். 3 பேர் 3 நட்சத்திரம் பிறந்தாலும் ஒரே மாதிரி திசாபுத்தி நடக்காது. நம்ம பிறக்கும் போது 9 கிரகத்தை நம்ம உடம்புல அட்டாச் பண்றாங்க. 9 கிரகம் நம்ம உடம்புல அந்த ஒளிகள் படுது. எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அந்த யோகமான திசை இப்ப வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது, பலவீனமான திசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை இப்ப சந்திப்பாங்க. அதுக்குதான் நான் எல்லா வீடியும் சொல்லக்கூடிய விஷயம், பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தா துல்லியமான பலன் சொல்லி எல்லா வீடியோவும் நான் சொல்லுவேன்.
இப்ப விருச்சிக ராசிக்கு எது மாதிரி பலன் வரப்போகுது, எது மாதிரி வரும்னு சொல்லி பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோமோ ஒரு ராசியிலே பாருங்க, 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், 3 கிரகங்கள் உங்களுடைய அமைப்புல சஞ்சாரம் செய்யறாங்க. 6ஆம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. 7ஆம் பாவத்துல குரு பகவான், நல்லா பாருங்க, 7ஆம் பாவத்துல குரு பகவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அதுல 3 கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கரெக்டா சித்திரை மாசம் 10ஆம் தேதி 4ஆம் பாவத்துல சனி பகவானை விட்டு விலகி மீனராசி பயிற்சியார், 5ஆம் பாவத்துக்கு பயிற்சியார் உங்களுடைய ராசி அதிபதி. அடுத்து பாருங்க உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சமான சுக்கிரன் 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவத்துக்கு மேச ராசி பயிற்சி ஆகிறார், சூரியோட சேர்ந்து இணைகிறார். அடுத்து சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் 6ஆம் பாவத்துல உள்ள குரு 7ஆம் பாவத்துக்கு போறார். இது சூப்பர். 12ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த மாசத்துல பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி 5ஆம் பாவத்துக்கு போயிட்டாரு. உங்க ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல குரு 7ஆம் பாவத்துக்கு போயிட்டாரு. உங்க ராசியை குரு பாக்குறாரு. குருவுடைய பார்வை ராசி அதிபதி திரிகோண ஸ்தானத்துல. அப்ப இந்த மாசம் ஆரம்பமே பாருங்க கரெக்டா மேட்ச் ஆகி சூப்பரா வருது பாருங்க. எத்தனாம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது 10ஆம் தேதிக்கு அப்புறம், சித்திரை 10, 11, 18க்கு அப்புறம் பாருங்க வாழ்க்கையுடைய தரமே மாறும். நான் சொல்றது 10, அதுக்கப்புறம் 18ஆம் தேதி. மெயினா 10ஆம் தேதி மாறிட்டாவே உங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் நல்லா கரெக்டான ஒரு பொசிஷன்ல போவீங்க. விருச்சக ராசி எது வந்தாலும் சரி, இனிமே குருவே உங்களை பார்க்கிறாரு. எது வந்தாலும் சரி, எந்த ஒரு துன்பம், 2ஆம் வீட்டதிபதி, 5ஆம் வீட்டதிபதி, பஞ்சமாதிபதி, வருமானத்துக்குள்ள அதிபதி நேரா 7ஆம் பாவத்துல இருந்து சுக்கிர பகவான் வீட்டுல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப இந்த பார்வைக்கு என்ன பலன் கொடுப்பாரு? குரு பார்த்தா கோடி நன்மைன்னு ஏன் சொல்லியிருக்காங்க? எவ்வளவு தலைக்கு மேல பிரச்சனை வரட்டுமே, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சித்திரை மாசத்துல கிடைக்கும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை பாருங்க, பயங்கரமா இருக்கும். 18ஆம் தேதிக்கு அப்புறம், ஏன் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், செவ்வாய் சனி சேர்க்க பகைக்கிறங்க. செவ்வாயும் சனியும் நிறைய பேருக்கு செலவை கடுமையா கொடுத்துச்சு விருச்சக ராசிக்கு. இதுக்கு முன்னாடி செவ்வாய் சனி இணையக்கூடாது. ஏன்னா இதுக்கு தோஷமே சொல்லுவாங்க. செவ்வாய் சனி வந்து பஞ்சன தோஷம்னு சொல்லுவாங்க இது பேரு, சரிங்களா? அப்ப சனியும் செவ்வாயும் பகைக்கோள். இதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்துல இருந்துச்சா, 5ஆம் பாவத்தை விரையம் முடிச்சு பாருங்க. ஒரு கரெக்டான ஒரு முடிவு நீங்க எதுவுமே எடுக்க முடியல.
ஏதாச்சும் இடத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, வேலையில பிரச்சனைங்க, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்திருப்பாங்க. சனினா வழக்கு தானே. அப்ப வேலை உத்தியோகத்துல தடை, குடும்பத்துல வருமானத்துல தடை, இது எல்லாமே பார்த்தாங்க விருச்சக ராசி என்பர்கள். வேலை உத்தியோகம் ஸ்ட்ராங்காக இல்லை. அதெல்லாம் சனி பகவான் பிடிச்சி வச்சிருந்தாரு. யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ கண்டிப்பா உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, உடம்பு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு செலவை பார்த்திருப்பாங்க விருச்சக ராசி என்பர்கள். எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு பலனை கொடுக்க முடியல. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, நரம்பு, தோல், ஸ்கின்னு, அடுத்து என்ன பணம், வருமானம், இன்கம் எல்லாமே செலவா கொடுத்தாரு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், நிறைய விஷயத்தை பார்த்துட்டாங்க விருச்சக ராசியர்கள். நிறைய ஒரு தடைகளை பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்திருக்கு. திருமண வாழ்க்கையும் பாருங்க, செம்ம கலகமா இருந்திருக்கும். நண்பர்கள் திருமண வாழ்க்கை போட்டி, போராட்டம், தடை, இது எல்லாமே விருச்சக ராசிக்காரர் யாரு ஜாதகத்துல தசா புத்தி சரியா இல்லையே நான் சொன்ன விஷயம் மாறாது. இது எல்லாம் பொது பலன் தான். ஏன் சொல்றேன்னா, சில பேருக்கு நல்லா திசா புத்தி இருந்தா நான் சொன்ன விஷயம் இந்த பாதிப்பே நடந்திருக்காது. நல்லா பாருங்க, நான் சொல்லக்கூடிய இந்த பாதிப்புலாம் உங்களுக்கு இருந்திருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா இருந்திருப்பாங்க. இந்த சனி பகவானை விட்டு 10ஆம் தேதி செவ்வாய் விலகிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம். 5ஆம் பாவம் திரிகோண ஸ்தலத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார் செவ்வாய் பகவான். ஏன் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்னா, அவர் 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நான் உனக்கு நல்ல லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேங்கிறாரு. அப்ப இங்க கெட்ட விஷயத்த சொல்ல முடியுமா விருச்சக ராசிக்கு? எல்லாமே நல்ல பலனை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த டைமிங் சூப்பரா இருக்கு. பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் பார்த்துக்குவோம். எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். என்னுடைய முதல் பலனை நான் என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? விருச்சக ராசிக்கு 5ஆம் பாவத்துல செவ்வாய் போறாரா, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மாசம் இந்த சித்திரை மாசம். அவ்வளவுதான். நீங்க பட்ட துன்பத்துக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது இந்த மாசத்துல. குழந்தை இல்லாதவங்களா குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இது முதல் விஷயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல குழந்தைகள் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகுது. குடும்பத்துல குழந்தைகள் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகுது. சரிங்களா? பூர்வீக சொத்து, பூர்வ இடத்துல கலகம், கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய மாசம் தான் இந்த சித்திரை மாசம். அரசாங்கம் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய மாசம் இந்த மாசம். எதிரி உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய மாசம் இந்த மாசம். அப்படி எடுக்கணும். ஆறாம் பாவத்தை விலயம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்ப வேலை உத்தியோக மாற்றம் பார்த்துக்கலாம். அந்த மாசத்துல வேலையை மாத்தலாங்கிற பிளான் மைண்ட்ல வந்துச்சா வரலையா? ஆல்ரெடி வந்திருக்கணும். சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டு உள்ளவர்களும் வேலையை மாத்துவீங்க, உள்நாட்டு உள்ளவங்களும் வேலையை மாத்துவீங்க, ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க. அப்ப தொழில் மாற்றம், வேலை உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு இருக்குது. வேலையை ப்ரொமோஷன் பண்றவங்க ப்ரொமோஷன் ஆகி போகக்கூடிய மாசம் இந்த மாசம் சித்திரை மாசம். நினைச்ச வேலை ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது உங்களுக்கு. சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா செவ்வாய் ரெண்டே நட்சத்திரத்தில் போற, புரட்டாதி உத்திரட்டாதி தான் போவார். அப்ப வேலை உத்தியத்துல வெளியில உங்களை கிளப்பிடுவாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். இல்ல வீடை மாத்துறது, வண்டியை மாத்துறது, வாகனத்தை மாத்துறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே இந்த மாசத்துல பண்ண போறாங்க. ஒரு சுப செலவை நோக்கி போறாங்க இந்த விருச்சக ராசி என்பர்கள். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண பிரச்சனைகள், திருமண தம்பதிகள் பிரச்சனை இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும். காதல் திருமணம் இல்ல இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். ஏன்னா 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. 11ஆம் வீட்டை விட சேர்ந்து புதனோட சேர்ந்து இந்த செவ்வாய் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே இப்ப பேசுவாங்க. ஆனா பேசி முடிச்சு கல்யாணம் பண்றது வந்து வைகாசி மாசத்துல பண்ணிடுவாங்க. அப்ப திருமணத்தை தடை இல்லை. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போறதை கொஞ்சம் தவிர்த்திடணும். நண்பர்கள் பழக்க வழக்கத்தை கொஞ்சம் பார்த்து பழகணும். யாரு இந்த விருச்சக ராசி நண்பர்கள்? ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 6ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. சூரியனும் 6ல உட்காந்துருக்காரு. அப்ப இதெல்லாம் டாக்குமெண்ட், தொழில்ல, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல, கூட்டு தொழில, பிரின்சிப்ல, இதுல கொஞ்சம் கவனம் தேவை. யாரு? விருச்சக ராசி என்பர்கள். ஜாமீன் போறதை தவிர்ப்பதும், உடம்பு பிரச்சனை இனிமே இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். இந்த மாசத்துல வீட்டுக்காண்டி கேட்கறீங்க, தொழிலுக்காண்டி கேட்கறீங்க, உத்தியோகங்கள்லாம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காட்டம் அமைச்சு கொடுக்குறார். குடும்பத்துல மாணவ மணிலாம் சூப்பரா இருக்கும். மாணவ மணிலாம் ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. மாணவர்களும் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிடும். நல்ல ரிசல்ட், அரசாங்க வேலை உங்களுக்கு வரும். அந்த அமைப்பு இந்த வருஷத்துல இருக்கு. அரசாங்கத்தில் உள்ள ஊழியர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு ப்ரமோஷனோ, நல்ல ஒரு அனுகூலமோ, ஒரு மதிப்பு மரியாதை, அந்தஸ்து கௌரவமோ வரப்போகுது. கடன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மாசத்துல வரும், பாத்துக்கோங்க. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு அனுகூலம் கிடைச்சிடும். பெண்கள் எல்லா விஷயத்திலும் சாதிக்கலாம். பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பெண்கள் இந்த மாசத்துல சூப்பரா இருக்கு.
வெளிநாடு வெளியூர் போகணும்னா கண்டிப்பா நிறைய பேர் போவாங்க. வேலை உத்தியோகத்துக்காண்டி வெளிநாடு வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி மாத்தணும், வேலை மாத்தணும், உத்தியோகம் கண்டிப்பா அந்த மாசத்துல மாத்திக்கலாம். அனுகூலத்தை அமைச்சு கொடுக்காரு. லாட்ரி யோகம் நிறைய பேர். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு, பாத்துக்கோங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டு உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிக்காம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு share marketing, commission business, real estate, நகை கடை வச்சிருக்கவங்க, இரும்பு கடை வச்சிருக்கவங்க, நெருப்பு சம்பந்த தொழில் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறையில உள்ளவங்க, இந்த துறை எல்லாமே பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பட்டை கிளப்புவாங்க இந்த மாசத்துல. எல்லாமே வெற்றியை நோக்கி போறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. தோல்விக்கே வேலை இல்லை, எல்லாமே வெற்றியா வந்து சேருது இந்த மாசத்துல. அப்ப கமிஷன் ஏஜென்சினா கண்டிப்பா பண்ணலாம். திருமண தம்பதிகளும் நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய காலம் அமைச்சு கொடுக்குறார். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துப்பது நல்லது இந்த மாசத்துல. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாத்துங்க. இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்கு டைமிங். விசாக நட்சத்திரம் இந்த இதுல மெயினா யாரெல்லாம் விருச்சக ராசியில விசாக நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ இனிமே டைமிங் நீ என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா, கடன் பிரச்சனை பாத்தீங்களா, பகை பிரச்சனை பாத்தீங்களா, வம்பு வழக்கு பாத்தீங்களா, மனைவி கிட்ட பிரச்சனை பாத்தீங்களா, கணவர்கிட்ட பாத்தீங்களா, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, நிறைய பிரச்சனை. இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவா ஒரு ஒரு தடுமாற்றம் ஒரு வருஷமா படாத பாடு கிடையாது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப எல்லாமே சித்திரை மாசம் 18க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது. இதுதான் முதல் பாயிண்ட். சூப்பரா இருக்கும். வருமான இன்பம், சேமிப்பு கொஞ்சமாச்சும் சேமிப்பீங்க விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. குடும்பத்துல குழந்தைகிட்ட ஒரு மகிழ்ச்சியா, ஒரு இன்பமா, சந்தோஷமா, சுகபோகமா இருப்பீங்க. என்ன மனசுல ஆசை இருக்கு அந்த ஆசை நிறைவேற போகுது. நீங்க ஏதாச்சும் ஒரு மைண்ட்ல வச்சிருப்பீங்க, ஒரு விஷயத்த நினைச்சிருப்பீங்க, அந்த விஷயம் சக்சஸ் ஆகும். வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல. நல்லா பாருங்க, வேலை, உத்தியோகம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். இடமாற்றம் பண்ணிக்கலாம். வெளிநாடு வெளியூர் இது எல்லாமே போய்க்கலாம். வெளிநாடு வெளியூர், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவனுடைய ஒற்றுமை, திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு பேசுவாங்க. இந்த வருஷத்துல திருமணம் முடிஞ்சிடும், காலாடாதீங்க. இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். நகை கடை உள்ளவங்க, ஃபைனான்ஸ் பண்ணவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல இடம் சேஞ்ச் கிடைக்கும், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது இந்த மாசத்துல. அப்ப விசாகத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்குது. அடுத்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அனுசத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க இனிமே கலங்கக்கூடாது. அனுசத்துல பிறந்தவங்க இனிமே வாழ்க்கையே வெற்றியா மாறுது பாருங்க. என்னுடைய முதல் பலன் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி. 4 வீடு இடம் பூமி அனுகூலமா இருக்கும். குருவோட சாரத்துல சனி போறார். குரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் நேரா உங்க ராசியை பார்க்கிறார். இது அங்க ஒரு பலம். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் இடமாற்றம் இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமுமே வரும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியுமே பாதிக்காது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை வண்டி, வாகனம், வீடு, பூமி, இடம், வேலை, உத்தியோகம், இடமாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த மாசத்துல. இந்த மாசம் அனுசத்துல பிறந்ததுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாசமா இருக்குது. கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். அரசாங்க எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க. நெருப்பு சம்பந்த தொழில், இரும்பு சம்பந்த தொழில், இது எல்லா தொழிலும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதுதான் அனுசத்துக்கு இந்த டைம் ஒரு பொன்னான ஒரு டைம். அடுத்த அனுச நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். எதுலையுமே விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, ரொம்ப பயங்கரமான ஒரு ஒரு தன்னம்பிக்கையான குணம் இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வரும். புதன் பகவான் இவரால் வக்ரமா இருந்தார். நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களை பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம், ஒரு சரியான ஒரு மைண்ட் செட் உங்கள்ட்ட இல்லை. இனிமே நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. வீடு, இடம், பூமி எல்லாமே அனுகூலமா இருக்கும். வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சியா தான் உங்க பக்கம் வெற்றியா வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே இதுல உள்ள பிரச்சனை விலகும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் சூப்பரா லாபத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே வெற்றி வரும். இன்னும் உங்களுக்கு பாருங்க, இந்த புதன் 27ஆம் தேதி பற்று நீசத்துல இருந்து வெளில வந்தா நல்லா இருக்கும். 27க்கு அப்புறம் இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு வரும். வேலை, உத்தியோகம், கடன், எங்கே போய் லோன் கேட்கறது சரி, உடம்பு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறோம். எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது விருச்சக ராசி என்பது. வரக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.